உலகளவில் டீசல் பற்றாக்குறை ஏற்படும் அபாயம். தனக்கு தானே கல்லறை தோண்டிய ஆஸ்திரேலிய பிணை கைதி, ஹமாஸ் வெளியிட்ட பகிர் வீடியோ. இந்த லேப்டாப்பில் தான் வெடிகுண்டு, நடுவானில் பீதியை கிளப்பிய பயணி, விமானி எடுத்த துரித முடிவு. பிரித்தானியாவில் பத்தொன்பது வயது இளைஞர் குத்தி கொலை, மூன்று இளைஞர்கள் அதிரடி கைது. ஈரானின் பாதுகாப்பு கட்டமைப்பில் முக்கிய மாற்றம், அதிரடியாக எடுக்கப்பட்டுள்ள முடிவு. பாரிய முதலீடுகளால் இன்னொரு ஏழை நாட்டிற்கு வலை விரித்த சீனா, முதல் கட்டமாக மூவாயிரம் கோடி. ரஷ்யாவிலிருந்து சுத்திகரிக்கப்பட்ட டீசலுக்கு தடைகள் விதிப்பது குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் பரிசீலனை மேற்கொண்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் இது உலகளாவிய டீசல் பற்றாக்குறைக்கு வழிவகுக்கும் என நிபுணர்கள் எச்சரிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அச்ச நிலைமையினால் சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை நேற்றைய தினம் சற்று வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி ஏழு தசம் மூன்று மூன்று டாலர்களாக குறைந்துள்ளது. பிரெண்ட் ரக மசகு எண்ணெயின் விலை அறுபத்தி ஒன்பது தசம் ஆறு ஏழு டாலர்களாக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் சைபர் எட்டு ஆக குறைந்துள்ளது. உலக எரிசக்தி சந்தையில் நிலவும் மாற்றங்கள் வர்த்தகத்தையும் நுகர்வோர்களையும் நேரடியாக பாதிக்கக்கூடியதாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் உள்ள சுரங்க பாதையில் ஆஸ்திரேலிய பிணை கைதிகளின் திகிலூட்டும் வீடியோ ஆதாரத்தை ஹமாஸ் படையினர் வெளியிட்டுள்ளனர். ஹமாஸ் அமைப்பால் வெளியிடப்பட்ட அதிர்ச்சியூட்டும் வீடியோவில் இருபத்தி நான்கு வயதுடைய ஆஸ்திரேலிய பிணை கைதியான எவிலியாட்டர் டேவிட் ஒரு சுரங்க பாதையில் தனக்கு தானே கல்லறை தோண்டுவதை காட்டுகின்றது. அவர் மிகவும் மெலிந்து பலவீனமாக காணப்படுகின்றார். கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஹமாஸ் வெளியிட்ட டேவிட்டின் இரண்டாவது வீடியோ இதுவாகும். எவியாட்டர் டேவிட் குடும்பத்தினரின் அறிக்கையில் டேவிட் அந்த வீடியோவில், நான் இப்போது செய்வது என் சொந்த கல்லறையை தோண்டுவதுதான். ஒவ்வொரு நாளும் எனது உடல் பலவீனமாகி வருகின்றது. நான் நேரடியாக என் கல்லறைக்கு நடந்து கொண்டிருக்கின்றேன். என் குடும்பத்துடன் என் படுக்கையில் தூங்க எனக்கு நேரமில்லை என்று மெதுவாக பேசுகின்றார். பேசி முடித்ததும் அவர் உடைந்து அழுகின்றார். இந்த வீடியோவை வெளியிட்ட டேவிட்டின் குடும்பத்தினர் ஒப்புதல் அளித்துள்ளனர். பிரச்சாரத்திற்காக என் மகனை வேண்டுமென்றே பட்டினி போடுவது உலகின் மிக பயங்கரமான செயல்களில் ஒன்றாகும். ஹமாஸின் பிரச்சாரத்திற்கு மட்டுமே அவர் பட்டினி கிடக்கின்றார் என்று அவர்கள் ஒரு அறிக்கையில் தெரிவித்தனர். இதனையடுத்து ஆஸ்திரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு டேவிட்டின் குடும்பத்தாருடன் உரையாடினார். அப்போது இந்த வீடியோவை பார்த்து அதிர்ச்சி அடைந்ததாக அவர் தெரிவித்தார். அனைத்து பிணை கைதிகளையும் விடுவிக்க தாங்கள் அரசாங்கத்தின் முயற்சிகள் தொடர்ந்தும் மற்றும் இடைவிடாமல் நடந்து வருவதாக அவர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ஹமாஸ் பிணைய கைதிகளை வேண்டுமென்றே பட்டினி போட்டு இதை ஒரு இழிந்த மற்றும் தீய முறையில் வெளியிடுகின்றது என்றும் நெதன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார். பிணை கைதிகளின் நிலைமை மற்றும் பொதுமக்களின் கோரிக்கை. அக்டோபர் ஏழு தாக்குதலில் ஹமாஸ் மற்றும் பலஸ்தீனிய போராளிகளினால் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்ட நாற்பத்தி ஒன்பது பேரில் டேவிட்டும் ஒருவராவார். அந்த தாக்குதலில் ஆயிரத்து இருநூற்று பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டதாகவும் அவர்களில் பெரும்பாலானோர் பொதுமக்கள் எனவும் அதற்கு பதிலடியாக இஸ்ரேல் காசா மீது கடுமையான தாக்குதலை நடத்தியதாகவும் இதில் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. டேவிட்டின் வீடியோ தவிர ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிகாத் மற்றொரு வீடியோவையும் வெளியிட்டது. அதில் இருபத்தி ஒரு வயதான ட்ரோம் பிரஸ்லாவிக்ஸ் என்ற ஜேர்மன் இஸ்ரேலிய குடிமகன் பிணை கைதிகளாகவும் மிகவும் மெலிந்தும் காணப்படுகின்றார். இந்த இரண்டு வீடியோக்களும் பிணை கைதிகளை விடுவிக்க புதிய பேச்சுவார்த்தைகளை நடத்த இஸ்ரேலிய பொதுமக்களின் கோரிக்கையை அதிகரித்துள்ளன. சனிக்கிழமை மாலை டெல் அவிவில் பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் கூடி பிணை கைதிகளை உடனடியாக விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறினார். இது போரின் தொடக்கத்திலிருந்து நடந்த மிகப்பெரிய பேரணிகளில் ஒன்றாகும். அமெரிக்காவில் நடுவானில் விமானி ஒருவர் லேப்டாப்பில் வெடிகுண்டு இருப்பதாக மிரட்டல் விடுத்ததை தொடர்ந்து விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. நடுவானில் பீதியை கிளப்பிய விமானி புளோரிடாவிலிருந்து வர்ஜீனியாவிற்கு சென்று கொண்டிருந்த விமானம் ஒன்றில் அதில் பயணித்த ஒருவரும் தனது லேப்டாப்பில் வெடிகுண்டு இருப்பதாக கூறி பீதியை கிளப்பியதால் மீண்டும் புறப்பட்ட இடத்திற்கே விமானம் திரும்பியது. அலெஜியன் ஏர் விமான நிறுவனத்திற்கு சொந்தமான இந்த விமானத்தில் நூற்று எழுபத்தி ஏழு பயணிகளும் ஆறு விமான ஊழியர்களும் இருந்துள்ளனர். செயின்ட் பீட் கிளியர்வாட்டர் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு தாஜ் மாலிகா டெய்லி என்ற விமானம் புறப்பட்டு சுமார் நாற்பது நிமிடங்களுக்கு பிறகு தனது அருகில் இருந்த பயணியிடம் என்னிடம் வெடிகுண்டு இருக்கிறது என்று கூறிவிட்டு தனது லேப்டாப்பை சுட்டிக்காட்டி இந்த லேப்டாப்பில் தான் வெடிகுண்டு என்று தெரிவித்துள்ளார். உடனடியாக அந்த பயணி விமான ஊழியர்களிடம் இந்த தகவலை தெரிவிக்க விமானிக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிலைமையின் தீவிரவாதத்தை புரிந்து கொண்ட விமானி உடனடியாக விமானத்தை மீண்டும் புளோரிடா விமான நிலையத்திற்கே திருப்புவதற்கு முடிவெடுத்துள்ளார். விமானம் தரையிறங்கும் போது வெடிகுண்டு மிரட்டல் குறித்து தகவல் அறிந்த காவல்துறையினரும் எப் பி ஐ அதிகாரிகளும் தயாராக காத்திருந்தனர். டெய்லர் உடனடியாக கைது செய்யப்பட்டார். அவரது உடைமைகள் மோப்ப நாய்கள் மூலம் தீவிரமாக சோதிக்கப்பட்டன. எந்தவிதமான வெடிபொருட்களும் கண்டுபிடிக்கவில்லை. டெய்லர் விமானத்தில் இருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு விமானம் மீண்டும் தனது பயணத்தை தொடர்ந்தது. மேலும் அன்று மாலை டொனோக் நகரை பத்திரமாக விமானம் சென்றடைந்தது. விசாரணையின் போது வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததாக டெய்லர் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் தான் சமீபத்தில் மனநல மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்ததாகவும் தனது உடல்நிலை மற்றும் மருந்துகளின் காரணமாக தெளிவில்லாமல் இருந்ததாகவும் அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். மேலும் மருந்துகளை எடுத்துக்கொண்டால் தனக்கு தெளிவு பிறக்கும் என்றும் கூறியுள்ளார். இந்த சம்பவம் டெய்லருக்கு கடுமையான சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தியுள்ளது. அவர் மீது வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் கொலை வழக்குடன் தொடர்புடைய மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிரித்தானியாவில் பத்தொன்பது வயதுடைய இளைஞர் ஒருவரின் படுகொலையுடன் தொடர்புடைய பத்தொன்பது வயதுடைய இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெள்ளிக்கிழமை இரவு மார்க்கெட் தெருவில் உள்ள கார் பார்க்கிங்கில் நடந்த இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட இளைஞர் கத்தியால் பலமுறை குத்தப்பட்டார். பலத்த காயமடைந்த அவர் சில மணி நேரங்களுக்கு பிறகு உயிரிழந்துள்ளார். கிரேட்டர் மான்செஸ்டர் காவல்துறை கொலை வழக்கின் பேரில் சந்தேகத்தின் அடிப்படையில் மூன்று பேரை கைது செய்துள்ளனர். ஒருவர் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மான்செஸ்டர் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். மற்ற இருவரும் சனிக்கிழமை மாலை போல்டன் மற்றும் பரியில் கைது செய்யப்பட்டனர். மூவரும் தற்போது காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். டிடெக்டிவ் தலைமை இன்ஸ்பெக்டர் ஜான் ஸ்டாலன் கூறுகையில் இது ஒரு குறிப்பிட்ட தாக்குதல் என்றும் பொதுமக்களுக்கு வேறு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். பலர் பார்த்த இந்த வன்முறை சம்பவம் சமூகத்தினரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். விசாரணை தொடர்வதால் அடுத்த சில நாட்களுக்கு அப்பகுதியில் காவல்துறையினரின் இருப்பு அதிகரிக்கப்படும் என்று அவர் உறுதியளித்துள்ளார். தாக்குதல் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் ஜிஎம்பி கேட்டுக் கொண்டுள்ளது. பாஸ்டல் சந்தி அருகே நடுவானில் விமானம் ஒன்று திடீரென மாயமாகியுள்ள நிலையில் விமானி மற்றும் அவரது நண்பரை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டு இருக்கைகள் கொண்ட இந்த விமானமானது நேற்று முன்தினம் மதியம் பன்னிரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு ஜோர்ஜ் டவுன் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு விக்டோரியாவிற்கு பின்னர் மத்திய விமானத்திலிருந்து விமானி எழுபது வயதுடைய முதியவர் என்றும் அவரது பயணி அறுபது வயதுடைய ஒரு பெண் என்றும் தெரிய வந்துள்ளது. இந்த தம்பதியின் நியூ சவுத் வேல்ஸில் உள்ள குடும்பத்தை பார்க்க சென்று கொண்டிருந்த போது பாஸ்லால் சந்தியை கடக்கும் போது அவர்களின் விமானம் காணாமல் போயுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தம்பதியினர் சேருமிடத்தை அடையாததால் குடும்ப உறுப்பினர்கள் எச்சரிக்கை விடுத்ததை தொடர்ந்து தீவிர தேடுதல் தொடங்கப்பட்டது. விமானம் காணாமல் போவதற்கு முன்பு எந்த வானொலி தொடர்புகளும் அல்லது மேடை அழைப்புகளும் இல்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. அந்த விமானி மிகவும் அனுபவம் வாய்ந்தவர் என்றும் தெரிய வந்துள்ளது. ஆனால் அவர் பயணித்த அந்த விமானமானது அவருக்கு ஒப்பீட்டளவில் புதியது என்றும் தெரிவித்துள்ளார். விமானத்தின் தற்போதைய உரிமையாளரும் விமானியும் மூன்று அல்லது நான்கு மாதங்களுக்கு முன்புதான் அந்த விமானத்தை வாங்கியுள்ளனர். விக்டோரியா மற்றும் டாஸ்மேனியா காவல்துறையினர் பாஸ்நீரிணை மற்றும் தெற்கு விக்டோரியாவில் தங்கள் தேடலை மையப்படுத்தியுள்ளனர். இதனிடையே காணாமல் போன விமானத்தின் அறிகுறிகளை கண்டறிந்து தேடுதலுக்கு உதவுமாறு போலீஸ் துறை ஆய்வாளர் கிளாக் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுடனான பனிரண்டு நாள் மோதலின் தொடக்கத்தில் விதிக்கப்பட்டிருந்த மீதமுள்ள அனைத்து கட்டுப்பாடுகளையும் ஈரான் நீக்கியுள்ளதாக அந்த நாட்டின் சிவில் விமான போக்குவரத்து அமைப்பு அறிவித்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உள்நாட்டு மற்றும் சர்வதேச விமான நடவடிக்கைகள் போருக்கு முந்தைய நிலைக்கு திரும்பியுள்ளதாக ஈரானின் சிவில் விமான போக்குவரத்து அமைப்பு தனது வலைதளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. தெஹ்ரானின் மெக்ராபாத் சர்வதேச விமான நிலையம் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட தொடங்கியுள்ளதாகவும் அவ்வறிக்கையில் உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனிமேல் அனைத்து விமான நிறுவனங்களும் பயண நிறுவனங்களும் மீண்டும் இருபத்தி நான்கு மணி நேர விமான சேவைகளையும் டிக்கெட் விற்பனைகளையும் வழங்க முடியும் என்று அந்த அறிக்கையில் மேலும் கூறப்பட்டுள்ளது. தெஹ்ரான் மற்றும் பிற பகுதிகளில் இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதல்களை தொடர்ந்து ஜூன் பதிமூன்று அன்று ஈரான் தனது வான்வெளியை மூடியுள்ளது. பன்னிரண்டு நாள் மோதல் ஜூன் இருபத்தி நான்கு அன்று போர் நிறுத்தத்துடன் முடிந்தது. ஈரானிய வான்வெளியை படிப்படியாக மீண்டும் திறப்பது ஜூன் இருபத்தி ஆறு அன்று தொடங்கியது. விமான நிலையங்கள் படிப்படியாக இயல்பான செயற்பாடுகளை தொடங்கின. ஜூலை பதினேழு அன்று மெக்ராஃபா தவிர அனைத்து விமான நிலையங்களும் முழு சேவைக்கு திரும்பியதாக அந்த நாட்டின் சிவில் விமான போக்குவரத்து அமைப்பு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சக்தி வாய்ந்த பிரம்மோஸ் ஏவுகணைகள் விரைவில் எக்னோவில் தயாரிக்கப்படும் என்று இந்திய பிரதமர் தெரிவித்துள்ளார். செந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியா பயன்படுத்திய உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களை பாராட்டிய பிரதமர் நரேந்திர மோடி நாடு எவ்வளவு வலிமையானது மற்றும் தன்னம்பிக்கை கொண்டது என்பதை அவை நிரூபித்திருப்பதாக கூறியுள்ளார். ஆகஸ்ட் இரண்டாம் தேதியன்று வாரணாசியில் நடந்த ஒரு பொது நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் எதிர் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வெற்றிகரமாக நிறுத்தியதாக கூறியுள்ளார். இந்த நடவடிக்கையில் முக்கிய பங்கு வகித்து சக்தி வாய்ந்த பிரம்மோஸ் ஏவுகணைகள் விரைவில் லக்னோவில் தயாரிக்கப்படும் என்றும் அவர் அறிவித்திருந்தார். இது ஆத்மநிர்பர் பாரத் முயற்சிக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை குறிக்கின்றது. இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து உருவாக்கிய பிரம்மோஸ் ஏவுகணையின் அடுத்த தலைமுறை பதிப்பு உத்தரப்பிரதேசத்தில் சமீபத்தில் திறக்கப்பட்ட பிரம்மோஸ் உற்பத்தி நிலையத்தில் தயாரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேம்படுத்தப்பட்ட ஏவுகணைகளை அதிக எண்ணிக்கையில் உருவாக்க இந்த புதிய தொழிற்சாலை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. விரைவில் முழு அளவிலான உற்பத்தியை தொடங்கும் புதிய பிரம்மோஸ் டூ ஏவுகணையை இணைந்து உருவாக்க இந்தியாவிற்கு ரஷ்யா முழுவதும் தொழில்நுட்ப உதவியை வழங்கியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பு உறவுகளை மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பை பலப்படுத்தும் நோக்கில் இரு நாடுகளுக்கும் இடையே ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளன. மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆபரேஷன் சிந்தூர் போது பாகிஸ்தானில் பயங்கரவாதிகள் மற்றும் ராணுவ இலக்குகளை அழிக்க தற்போதைய பிரம்மோஸ் ஏவுகணைகள் வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்டதை தொடர்ந்து அடுத்த தலைமுறை ஏவுகணையான பிரம்மோஸ் டூவின் வளர்ச்சியை இந்தியா எப்போதும் வேகமாக மேற்கொண்டு வருகின்றது. இந்த நடவடிக்கை இந்தியாவின் ஏவுகணை திட்டத்திற்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை குறிக்கின்றது மற்றும் மேம்பட்ட ஸ்கிராம்ஜெட் என்ஜின் தொழில்நுட்பத்தை உருவாக்குவதில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு மேற்கொண்ட முக்கிய முன்னேற்றத்தை குறிக்கின்றது. பல்வேறு துறைகளில் பாரிய முதலீடுகளை செய்வதன் மூலம் சிறிய மற்றும் பொருளாதார ரீதியாக பலவீனமான நாடுகளில் ஆதிக்கம் செலுத்தும் சீனா தற்போது ஆப்பிரிக்க நாடொன்றின் மீது தனது பார்வையை திருப்பியுள்ளது. ஆப்பிரிக்க நாடான அங்கோலாவில் உணவு தானியங்களை பயிரிடுவதற்கு நிலம் கையகப்படுத்தப்பட்டு இரண்டு சீன நிறுவனங்கள் முன்னூற்று ஐம்பது மில்லியன் டாலர் அல்லது இந்திய மதிப்பிலான சுமார் மூவாயிரத்து ஐம்பத்தி இரண்டு கோடி முதலீட்டு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளன. வெளியான தகவலின் அடிப்படையில் அரசுக்கு சொந்தமான சீன நிறுவனங்கள் அங்கோலாவில் மூவாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு கோடியை முதலீடு செய்து ஆயிரக்கணக்கான ஹெக்டேயர் நிலத்தில் சோயாபீன், மக்காச்சோளம் மற்றும் பிற தானியங்களை பயிரிடவுள்ளதாகவும் அதில் ஒரு பகுதியாக அங்கோலா அரசாங்கத்துடன் பகிர்ந்து கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டமானது உணவு தானியங்களுக்காக சீனா, அமெரிக்கா மற்றும் பிரேசிலை சார்ந்திருப்பதை குறைப்பதாக நோக்கமாக கொண்டுள்ளது. குறிப்பாக சமீபத்திய ஆண்டுகளில் மேற்கத்திய நாடுகளின் உணவு ஏற்றுமதியை சார்ந்திருப்பதை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தான்சானியா, எத்தியோப்பியா மற்றும் பெனின் உள்ளிட்ட பிற ஆப்பிரிக்க நாடுகளிலேயே இதேபோன்ற திட்டங்களில் சீனா முதலீடுகளை செய்துள்ளது. சீனாவிலிருந்து வெளியாகியுள்ள தகவலின் அடிப்படையில் சினோ ஹைட்ரோ குழுமம் மற்றும் சிட்டி குழுமம் ஆகிய அரசுக்கு சொந்தமான இந்த முதலீட்டு நிறுவனங்களும் அங்கோலாவில் முதலீடு செய்வதற்கு ஒப்பந்தம் செய்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இதில் சினோ ஹைட்ரோ குழுமம் முப்பதாயிரம் ஹெக்டேயர் வரி இல்லாத நிலத்தை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு எடுத்துள்ளதாகவும் அதில் அவர்கள் உணவு தானியங்களை பயிரிடுவார்கள். விளைபொருட்களில் அறுபது சதவீதம் நேரடியாக சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிட்டி குழுமம் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இருநூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்களை முதலீடு செய்துள்ளது. ஒரு லட்சம் ஹெக்டேயர் நிலத்தில் சோயாபீன் மற்றும் மக்காச்சோளத்தை வெளியான தகவலின் அடிப்படையில் எட்டாயிரம் ஹெக்டேயரில் பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் பொறுப்புக்கு வந்ததிலிருந்து ஆப்பிரிக்க நாடுகளின் ஏற்றுமதிக்கு அதிக வரிகளை விதித்ததை தொடர்ந்து சீனா அவர்களுக்கு ஒரு பெரிய நிவாரணத்தை வழங்கி வருகின்றது.
ஜூன் மாதத்தில் சீனா அதன் கிட்டத்தட்ட அனைத்து ஆப்பிரிக்க நட்பு நாடுகளிடமிருந்து வரும் பொருட்களின் இறக்குமதி வரிகளை நீக்குவதாக அறிவித்தது. ஆனால் பல அரசியல் ஆய்வாளர்கள் ஆப்பிரிக்காவின் சீனாவில் அதிகரித்து வரும் முதலீடுகள் குறித்து சந்தேகம் கொண்டுள்ளனர். சீனாவின் இலக்குகள் தீவிர திட்டமிடலின் ஒரு பகுதி என்றும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் உன்னத நோக்கத்திற்கு அப்பாற்பட்டவை என்றும் விமர்சிக்கின்றனர். ஆப்பிரிக்காவில் தனது ஆதிக்கத்தை வலுப்படுத்தவும் மேற்கு நாடுகளிலிருந்து குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து இறக்குமதியை குறைக்கவும் சீனா நீண்ட குத்தகைக்கு வரியில்லாத நிலத்தை எடுத்துக் கொள்வதாக பல நிபுணர்கள் கூறுகின்றனர். வேளாண்மை ஒப்பந்தத்திற்கு முன்பு சீனா அங்கோலாவும் எண்ணெய்க்கான உட்கட்டமைப்பு பரிமாற்ற ஒப்பந்தத்தை கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் சிறுவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்படுவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் இந்த குற்றத்தை புரிவதாக பலஸ்தீன் தரப்பு தெரிவித்துள்ளது. சர்வதேச ஊடக நிறுவனமான பிபிசி வெளியிட்டுள்ள ஆய்வுகளின் தொகுப்பில் தொன்னூற்றி ஐந்து சிறுவர்கள் அவ்வாறு இழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவர்கள் சுடப்படுவது பற்றி காசாவில் உள்ள மருத்துவர்களும் கவலை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக சிறுவர்கள் மீதான திட்டமிட்ட தாக்குதலால் தடை செய்யப்பட்டவை மற்றும் அவை சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானவை என்றும் அங்கு பணிபுரியும் மருத்துவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.